மனுவை மறைத்தாயே. மாமா, பதிமூன்றாவது நாள் யுத்தத்திலே
மைத்துனா, ஆமா,
சஞ்சிய கலிங்க சேனாதிபதிகள் எங்கள் மீது வலியவே வந்தார்கள்.
வலியவே வந்தார்கள். அப்போது உன்னுடைய மகன் அர்ஜுன், அதாவது உனக்கு என் தங்கை சுபதரைக்கு பிறந்த அபிமன்னனை
அண்ணா தருமருக்கு காவலாக வைத்துவிட்டு பாடி குடாரத்திலே வைத்துவிட்டு சஞ்சிய கலிங்க சேனாதிபதிகள் மீது யுத்தத்திற்கு சென்றோம்.
நால்வரும் நால்வரும் நான்கு திசையாக சென்று அன்னவரை வென்று வந்தோம்.
அப்படி சென்று வரும் தருணத்திலே குலகுருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரி, துரியோதனன், சகுனி, கர்ணன், சைந்தவன், கிருபாச்சாரி அத்தண்டமான பேர்களும் ஒன்று சேர்ந்து என்னுடைய மகனாகிய அபிமன்னனை கொன்று விட்டார்.
ஏ துரோணாச்சாரி, துரியோதனன், சகுனி, ஆமா, ஏ ஏ ஏ கொன்று விட்டார்கள். பதிமூன்றாம் நாள் யுத்தத்திலே கொன்றார்கள்.
பதிமூன்றாவது நாள் யுத்தத்திலே கொன்று விட்டார்கள்.
ஆமாம்
சிரசை கொய்தவன் யார் என்று அறிந்து சிந்து தேசத்தை ஆளக்கூடிய சைந்தவன் துரியோதனுடைய தங்கை புருஷன், எனக்கும் தங்கை புருஷன்.
ஆமாம் ஆமாம், உண்மைத்தான். உன்னுடைய பெரிய பெரிய தந்தை மகன் அல்லவா?
ஆமாம், சைந்தவன் என்று அறிந்தேன்.
ஏ ஏ
அடே சைந்தவா,
தலைவா எப்படி உக்காந்துக்கிற இல்ல?
ஏ
என்னுடைய மகனாகிய அபிமன்னனை கொன்று விட்டார்.
ஏய், உன் வேஸ்ட்
ஆமா,
நாளை நடக்கும் பதினான்காவது நாள் யுத்தத்திலே ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்
பாரா, சாக்ஸும் காலு மட்டும் பாரு.
ஏ
மேற்கு திசையில் மறையா முன்னமே உன்னை கொல்வேன்.
கொள்வேன் என்று சபதம் செய்தாய்.
அப்படி ஆதவன் மறைந்து விட்டால் அக்னியை எழுப்பி அதிலே
ஏ அதிலே விழுந்து என் உயிரை போக்கிக் கொள்வேன் என்று சபதம் செய்தாய்.
சபதம் செய்தேன்.
உண்மைத்தான் மைத்தனா.
மறுநாள் பதினான்காவது நாள் யுத்தம்.
ஏ
சைந்தவன் என்னுடைய நேத்திரத்துக்கு தென்படவில்லை.
உண்மைத்தான்.
ஏய், சாயமாகறா, உட்கார முடியல.
குருச்சேத்திர பூமியில என்னுடைய கண்ணுக்கு தென்படவில்லை.
ஏ கதிரவன் மேற்கு திசையிலே மறைந்து விட்டான்.
வேற அந்த கீழே கீழே
ஆதவன் மறைந்து விட்டான்.
ஆமா,
கீழே போயிடாங்க மண்டி.
இனி அவனை கொல்லக்கூடாது.
ஏ
நாம் செய்த சபதம் எப்படி?
மேற்கு திசையிலே கதிரவன் மறையா முன்னமே அண்ணவனை கொல்லுவேன் என்று சபதம் செய்தாய்.
மறைந்து விட்டால் அக்னியை எழுப்பினேன்.
ஆமா,
அந்த அக்னியை சுற்றி வருகிறேன். அந்த அக்னியில் விழுந்து என் உயிரை போய் நீ என்ன தெரிவித்தாய்?
போக்கிக் கொள்ள வேண்டும் என்று. மைத்தனா, வில்லிலே சிறந்தவன் விஜயன் என்று பெயர் பெற்றாய் அல்லவா?
எப்பயோ போயிட்டானு அவனு.
ஆமாம்,
ஆகினாலே வில்லை வளர்த்து அந்த நாணி ஏற்றக்கூடிய காட்சியை கடைசியாக பார்க்க வேண்டும். அந்த வில்லை வளைத்து நாணி ஏற்றும் மைத்துனா என்று கேட்டு.
வில்லை வளைத்து ஒரு முறை நானே ஏற்றக்கூடிய காட்சியை நான் பார்க்க வேண்டும்.
ஆமா,
இதோடு உயிரை விடப் போகிறாய் அர்ஜுனா.
ஏ
ஒரு தரம் வில்லை வளைத்து நானே ஏற்றக்கூடிய காட்சியை என் இருவிழிகளால் பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
நான் பார்க்க ஆமாம்.
வில்லை வளைத்தேன், நானே ஏற்றினேன்.
ஏ அந்த நேரத்திலே உன்னிடத்திலே நான் என்ன கேட்டேன் தெரியுமா? மைத்துனா, சைந்தேவன் உன் கண்ணுக்கு தென்பட்டால் எவ்வளவு பொழுதிருந்தால் சைந்தவனை கொல்லியா என்று கேட்டேன்.
இதை அறிந்தான் துரியோதனன். ஆதவன் மறைந்து விட்டான். சூரியன் மேற்கு திசையிலே மறைந்து விட்டான். இனி அர்ஜுனன் கொல்ல மாட்டான். மைத்துனா சைந்தவா, நீயும் அந்த காட்சியை வந்து பார்.
ஏனென்றால் அனைவருமே மறைத்து வைத்திருக்கின்றார்கள் பாதாளயத்திலே.
அக்னியை எழுப்பிவிட்டான் அர்ஜுனன். வந்து பார் என்று தெரிவித்தார்.
ஆமா,
தெரிவித்தான் துரியோதனன். தெரிவித்திருக்கின்றான்.
உண்மைத்தான்.
நீ என்ன செய்தாய் மாமா?
சக்கரத்தை அந்த கதிரவனை மறைத்து வைத்திருந்தேன்.
மறைத்து வைத்திருக்கிறாய் ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
ஆமா,
சைந்தவன் குருச்சேத்திர பூமிக்கு வந்தான் என்னை பார்ப்பதற்காக, நான் இறப்பதை பார்ப்பதற்காக
பார்ப்பதற்காக நீ அதாவது தீயிலே விழுந்து சாவதை காட்சியை பார்க்கபடியாக துரியோதனன் தங்கை புருஷனை மேலே அழைத்து வந்தான்.
வந்துவிட்டான் சைந்தவன். நான் பார்க்கவில்லை.
ஆமா,
ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை சக்கரத்தை விட்டு நிறுத்தி வைப்பது நான் அறியவில்லை.
மறைத்து வைத்திருக்கின்றேன்.
மைத்துனா அர்ஜுனா, எவ்வளவு பொழுது இருந்தாடா அந்த சைந்தவனை கொள்ளு.
கொல்வா என்று கேட்டேன்.
மாமா, என்னுடைய நேத்திரத்திற்கு அவன் தென்பட்டால் கடுகளவு பொழுது இருந்தாலும் அச்சனமே அன்னவனை கொண்டு விடுவேன் என்று தெரிவித்தேன்.
ஆமா, கடுகளவு பொழுது கதிரவன் கண்ணுக்கு தென்பட்டால் போதும் அவனை கொன்று விடுவேன் என்று தெரிவித்தாய் நீ.
உடனே சக்கரத்தை எடுத்து விட்டாய்.
எடுத்தேன் கதிரவன் பார்.
அதோ இருக்கிறான் பாடுறா சைன்யவன், போடுறா பான பிரவேசம். உடனே பான பிரவேசம் செய்தேன். சைன்யவுடைய சிரசை அறுத்தேன்.
ஆமா,
பதினான்காவது நாள் யுத்தத்திலே எனக்கு வெற்றி தேடி தந்தான்.
உண்மைத்தான் மைத்துனா.
கோவிந்தா, உன்னுடைய அருளால் தான் கர்ணனை நான் வெல்ல முடியும்.
மைத்துனா, அப்படியா மைத்துனா?
உன்னுடைய அருளால் தான் நான் வெல்ல முடியும்.
கருதிய வழிவழங்கி தேர்வனை தொடரலாமோ சொகுசான வாழ்க்கை
இந்த வார்த்தை இந்த வார்த்தை தான் எனக்கு போதும்.
மைத்துனா, வருவது வந்தே தீரும்.
வருவது வந்தே தீரும்.
வராததை வருந்தி அழைத்தாலும் ஒருபோதும் வராது.
வருந்தி அழைத்தாலும் வராதது வரவே வராது.
ஆமா, அப்படி இருக்க நடப்பதை நடக்கட்டும். குருட்சேத்திர பூமி செல்லலாம்.
மாமா, நீ ரதத்தை மட்டும் செலுத்து, நான் வர்றவனை நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா ஆகட்டும்.
இது யாரு? துரியோதனன்.
மாமா, இப்போது நாம் குருட்சேத்திர பூமி வந்து விட்டோம் என்று நம்முடைய சங்கநாதத்தை முழங்க பார்ப்போம்.
மாமா, குருட்சேத்திர பூமிக்கு வந்து விட்டோம்.
மைத்துனா, ஆமா,
அந்த தேரோட்டிக்கு மகனாக பிறந்த கர்ணன் வந்திருப்பான் போல் தெரிகிறது.
கர்ப்ப தேர்தலை வீட்டுக் கொண்டிருக்கின்றான்.
சங்குநாதத்தை ஊது.
சரி.
ஐயா, தயார் தயார்.
ஏய் ஏய் சப்பிங்கள, ஏய் தவடா,
போகிறீங்களே.
டேய், என் சங்குநாதம் எங்க போச்சு?
டேய் டேய், நீ ஒரு ஒன்பது, இவன் ஒன்பது, இவன் ஒரு ஒன்பது.
டேய் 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 டேய்
ஜெயம் என்ன சோம சமுத்திரத்தை சேர்ந்த
அடியே பேர் வித்யா.
அதே தேரோட்டிக்கு மகனே, அட ஈகுலத்திலே உதித்த கண்ணா
டேய் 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 டேய், நீ சொல்லிதானா எங்களுக்கு தெரியணும்.
வாடா டேய்.
டேய்
டேய், என்னடா இருக்குது கரத்துல?
நாகாஸ்திரம்.
நாகாஸ்திரம். டேய், அட பார், ஒன்பதா?
ஏய் ஒன்பது
யாரா ஒன்பது? எங்க மாமனை பார்த்து ஒன்பதுன்ற.
மூஞ்சில மீச இருக்கணும்டா, எப்படி இருக்குது பாரு.
முகத்துல மீச இருந்தா பரவாயில்ல, ரோஸ் இருக்கணும்.
டேய், மீச இருக்க வேண்டாம், ரோஷமும் வேண்டும்.
ரோஸ்
டேய் அப்படி வச்சு வரணும்டா.
அவன் முடியுதா என்னால?
மாமா மாமா உன்னால இப்ப முடியாது, அவசரப்படாத. ரங்கு போடுற மாடு பொதி சுமக்காதியா?
அவசரப்பட்டார்.
ஆமா, ரங்கு போடுறது பாரு மாடு, அது பொதி சுமக்காது.
அகட்ட பத்திரா
அட பார் பாத்தனடா கண்ணா பாம்பை வைத்து நீயோ. பார் பாத்தனடா கண்ணா பாம்பை வைத்து நீயோ. கண்ணா பாம்பை வைத்து நீயோ. மௌத்திய கட்டுரை
எல்லா ஊர்லயும் சீக்கிரமா முடிச்சிருவாங்க.
தேன்மகன் பிள்ளை என்று தேசம் அறியும் போடா.
டைம் இவ்வளோ ஆயிடுமா?
ஒரு வீரனுக்கு அழகு வாள் இருக்கணும், இல்ல ஒண்ணு ஈட்டி இருக்கணும், வில்லு இருக்கணும். பாம்பை ஏத்தன் வருது படம்.
ஏய் அடிடே பேர் விஜயோ விஜயோ, அடிடே பேர் விஜயோ விஜயோ, அங்கார கொண்டு நீ ஓடி வந்தாயோ, அங்கார கொண்டு நீ ஓடி வந்தாயோ.
வாடா
ஏய் காட்டிலே சென்று கண்ண நீரை அருந்தி காய்கனில புசித்தவனு யாரா வீரர்கள் போடு.
போடா மரியா, களி தூண்டுறா சுகர் இல்ல இருக்கிறான், காபி உப்புமா சாப்பிட்றோம், சுகர் வச்சு அவசரப்படுறான்.
ஏய் இப்போது
காமெடி.
நீ என்னைக்கு இருந்தாலும் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் தான்டா, நீ உயர்ந்தவன் ஆக முடியாதா? டேய், நான் ராஜா புள்ள ராஜா புள்ள தான்டா, ராஜா புள்ள ராஜா புள்ள தான்.
டேய் டேய் ஆ
சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், நீ என்ன சுட்டாலும் சாதகமானவங்க.
டேய் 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 ஊதுறா ஊதுறா நீங்க ரெண்டு பேரும்.
ஊதற
ஊதுறா மாமா.
நான் போற பிள்ளை.
ஊதற பிள்ளை. ஏய், அருகம்பிள்ளை எதற்கு வரும் தெரியுமாடா?
டேய் அரவை கடை,
ஏய்
டேய் அருகு புல்லு இல்லடா, போற போற தண்ணியிலே போற நிமிர்ந்து இருக்கும்.
ஏ நீ ஏ
ஊதுறா தண்ணியில இந்த சேர்த்து போடுடா ஊதுறீங்களே.
ஏய், அருணகிரியார் அழகா பாடிக்கிட்டார்.
டேய் டேய்
அருகு நுனி பனியனைய சிறிய நுனி பெரியதுரு அகமாகியோர் பாலரூபமா. தாய் வயிற்று போய் கர்ப்ப வயிற்று கர்ப்பத்தில் போய்
டேய் பேர் வித்யா, என் இடத்தை நீ அகப்பட்டு கொண்டாய்.
அகப்பட்டு என்று துள்ளாதே, அகல கண்ணா அப்பா சந்தோஷம் கொள்ளாதே. அகப்பட்டேன் என்று எண்ணாதே, அகல கண்ணா அப்பா சந்தோஷம் கொள்ளாதே. அகப்பட்டேன் என்று துள்ளாதே, அகல கண்ணா அப்பா சந்தோஷம் கொள்ளாதே.
அகப்பட்டேன் என்று எண்ணாதே,
அகல கண்ணா அப்பா சந்தோஷம் கொள்ளாதே. நான் வந்து உங்களுக்கு மாட்டேன்
ஆமா
மாமா, இவனை விட்டு இருந்தா பேசிட்டே இருப்பான்.
மைத்துனா. ஆமா, நான் இருக்கின்றேன்.
நான் இருக்கிறவங்களை மட்டும் நம்ப முடியாதியா? சரி மாமா,
மைத்துனா, இனிமேல் கொடுக்க கூடாது. அண்ணன் மீது பானப்பிரயோகம் செய்வாய்.
அப்படி ஆட்டம். அட சிங்கமுக சீரமேவினே அடே
பில்லே இல்லை.
மாமா கோவிந்தா
மைத்துனா, மைத்துனா,
கர்ணனோ ரதத்தில் காணோ. மாமா,
மைத்துனா,
கற்பக ரதத்திலே இருப்பவர் யார்?
கர்ணன். ஆமா மைத்துனா,
மாமா, கண்ணாகி துன்மாயம்மா அந்த கண்ணத்தை பார்த்தாலே கருத்து மாறு. கண்ணாகி துன்மாயம்மா
கர்ணங்கிட்ட இந்த கவசம்லாம் வாங்கிட்டாங்களா? அது முன்னாடி வாங்கி இதுக்கப்புறம் எப்போ வாங்கி கொல்றது?
இதானே பண்ண சொன்னாங்க.
ஆ,
இப்போ வந்து சொல்ல முடியாது. அவர் போய் என்ன பண்ணுவார், கேட்பாரு எந்த டைமில் சொல்கிறதுன்னு.
பார்த்தாலே கருத்து மாறுது. கண்ணாகி துன்மாயம்மா.
அவர் சொல்லுவார், இப்போ சொல்லுங்கன்னு இப்போ சொல்லுவாங்க பாருங்க.
கர்ணனை பார்த்தாலே கருத்துகள் மாறுது.
என் அண்ணன்
அண்ணன் ரங்கம் போதோடுது, அண்ணன் ரங்கம் போதோடுது. என்ன மைத்துனா?
மாமா, உன்னுடைய வார்த்தையை நான் கேட்டு பானப்பிரவேசம் செய்திருந்தால் அண்ணா தருமண்ணா சிறை நேற்று கீழே வந்து
அப்படி என்றால்
யாரு பாரு.
கற்பகத்தேரியே இருப்பவன் கர்ணன் தான் மைத்துனா
இல்லை மாமா, அண்ணா என்னுடைய அண்ணா தருமண்ணா முகம் வதனம் நன்றாக தெரிகிறது பார்.
கிடையாது. கர்ணன் தான் அண்ணவனும் அண்ணன் தான் மைத்துனா. மைத்துனா, இருந்தாலும் மைத்துனா, நான் முன்னமே சொன்னேனே முடியாது என்று உரைத்தேனே, கோழைத்தனமாக திரும்பிய வந்தாயே.
எங்க லோகேஷ் அண்ணா?
என்று மோடிய வந்தாயே. கோழைத்தனமாக திரும்பிய வந்தாயே.
முட்டாள் அர்ஜுனா.
நான் முட்டாள் வச்சுனா
ஆமா, கற்பகத்தேரில் இருப்பது கர்ணன் தான் என்று தெரிவித்தால் என்னுடைய என்னுடைய அண்ணன் தருமன் என்று தெரிவிக்கின்றாயே,
அதற்காக இந்த குருட்சேத்திர பூமியிலே என்னை ஏசுகிறாய், பேசுகிறாய்.
நீ ஒரு முட்டாள்.
மாமா, நீ ஏசாதெல்லாம் மேசி ஏழிடம் செய்தாலும் ஈசனவர் வந்து எத்தாலை கொய்தாலும் ஈசனவர் வந்து எத்தாலை கொய்தாலும்
அர்ஜுனா. மைத்துனா
என்னை ஏசினாலும் இந்த குருட்சேத்திர பூமியில் பேசினாலும் சிவபெருமானே வந்து என்னுடைய சிரசை கொய்தாலும் என் அண்ணன் தருமண்ணாதான் கற்பக ரதத்திலே இருக்கிறார்.
பேசினாலும் சிரசை கொய்தாலும் ஏ ஏ மைத்துனா,
பார்க்காத கணை கொடுக்க மாட்டேன்.
அப்படியா மைத்துனா? என்ன மாதிரி உலகை மைத்துனா, இப்போ நான் சொல்ல வார்த்தைகள் மைத்துனா. என்ன மாதிரி உலகை மைத்துனா, இப்போ நான் சொல்ல வார்த்தைகள் மைத்துனா. அண்ணனும் பாடியில் இருக்கிறார், நீ அருகே அண்ணனும் பாடியில் இருக்கிறார். மைத்துனா, உனக்கு என்ன மதியா விழித்து விட்டது?
மாமா, எனக்கு மதிப்பிடிக்கல, உனக்குதான் மதிப்பிட்டு போய்.
உன்னுடைய அண்ணன் தருமபுத்திர எங்கே இருக்க தெரியுமா?
எங்க இருக்கிறாரு?
பாடி கூடாரத்திலே இருக்கின்றார்.
அப்படி என்றால் கற்பக ரதத்திலே இருப்பவர் மாமா.
கர்ணன். மைத்துனா,
அவருடைய வதனத்தை நன்றாக கவனித்தாயா?
நன்றாக கவனித்தேன். கர்ப்பத்தேரில் கர்ணன் தான்.
நான் அண்ணனை பார்க்காமல் வரமாட்டேன்.
உனக்கு சந்தேகம் இருந்தால் பாடி கூடாரம் சென்று உன்னுடைய அண்ணனை பார்த்து விட்டு வா. அதுவரை குருட்சேத்திர பூமியில் இருக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும்.
புறப்படு.
இப்போதான்.
அண்ணா,
தம்பி அர்ஜுனா, அர்ஜுனா தம்பி
என்னடா நீ
அர்ஜுனா தம்பி வாரா அமரது செய்தி நீரே
அமராது செய்தி நீரோ.
ஒண்டியா தனித்து பார்த்தா அந்த உலகம்
அண்ணா,
நீயும் மாமா குருச்சேத்திர பூமிக்கு சென்றீர்களாமா?
நானும் நம்முடைய மாமாவாகிய கண்ணபுரான குருட்சேத்திர பூமிக்கு சென்றோம் அண்ணா.
சரி, மாமா எங்கே? நீ மட்டும் தனியாக வந்த காரணம் என்ன?
அண்ணா, கற்பக ரதத்திலே கர்ணன் வீற்றிருக்கின்றான்.
ஆமா,
கணை தொடுப்பாய் மைத்துனா என்றுதான் முறையிட்டார் அண்ணாவாகிய.
மாமா அண்ணா சாரங்கத்தை பூட்டி வில்லை வளைத்து நாணை ஏற்றி பானப்பிரவேசம் செய்கின்ற நேரத்திலே அண்ணா அந்த கர்ணனுடைய வதனமானது உன் வதனம் போல் எனக்கு காட்சியளித்தது.
மாமா ஏய் ஏய் நேரத்திலே ஏய் என் முகம் போல் தெரிந்ததா?
ஆமாம் அண்ணா.
ஆகினால்
எப்படியோ துரியோதனன் சூது மார்க்கமாக அண்ணா தருமண்ணாவை கொண்டு வந்து ரதத்திலே அமர்த்திருக்கின்றான். எப்படியும் அர்ஜுனன் வருவான், பானப்பிரவேசம் செய்வான், தர்மனுடைய சிரம் அருந்து விடும் என்ற எண்ணத்தோடு வைத்து விட்டான் என்று அறிந்து நான் திரும்பி வந்து விட்டேன் அண்ணா.
அறிந்து அப்படியா? அடே முட்டாள் அர்ஜுனா, ஏய் அக்னி தேவன், டேய் ஏண்டா உனக்கெல்லாம் எதுக்குடா மீச? டேய் டேய் டேய், அந்த நேரத்தில் காண்டிபன் கொடுத்த காண்டிபனால் உனக்கு காண்டிபன் என்று பெயர் வந்ததை தவிர வேறொன்று தடியா என் முகத்துல மூழ்காத போடா முட்டாள்.
பெயர் வந்தது. அண்ணா, என்னை பழித்தால் நான் பொறுத்துக் கொள்வேன். நம்முடைய தாயாகிய குந்தமாதேவியை பழித்திருந்தால் பொறுத்துக் கொள்வேன். நம்முடைய அண்ணன் தம்பிமார்களை பழித்திருந்தால் பொறுத்துக் கொள்வேன்.
சாரி, என்னுடைய
அக்னி தேவன் கொடுத்த இந்த காண்டிபத்தை பழித்து விட்டான். உன்னை என்ன செய்கிறேன்?
என்ன செய்ய போற? வாடா டேய்.
வந்து பல்லு கட்டியாரு
ஓடி வந்தேன் மிதமாக விஜயன் கையை இறுக்கியே பிடித்து கொண்டேன். மைத்துனா, ஆமா, அந்த கர்ப்ப தேரில் இருப்ப கர்ணன் என்று தெரிவித்தால் என்னுடைய அண்ணன் அண்ணன் மீது பானப்பிரயோகம் செய்ய மாட்டேன் என்று தெரிவித்த அல்லவா?
உண்மைதான் மாமா.
உண்மையாகவே உன் அண்ணன் மீது பானப்பிரயோகம் செய்கிறாயே மைத்துனா.
மாமா, என்னை பழித்தால் நான் பொறுத்துக் கொள்வேன். என் அண்ணன் தம்பிமார்களை பழித்தால் பொறுத்துக் கொள்வேன்.
ஆமாம், உண்மை.
என்னுடைய தாயாகிய குந்தமாதேவியை பழித்தால் பொறுத்துக் கொள்வேன்.
ஏ
அக்னி தேவன் கொடுத்த இந்த காண்டிபத்தை கொடுக்கின்ற நேரத்திலே அர்ஜுனா, யாரை பழித்தாலும் பொறுத்துக்கொள்.
ஏ ஏ கொள்
நான் கொடுத்த இந்த காண்டிப கணையை எவன் ஒருவன் பழிக்கிறானோ அச்சனமே அவன் மீது பானப்பிரவேசம் செய்து அவனுடைய சிரத்தை ஆமா.
பழிக்கின்றாலும் அந்த காண்டிபத்தில் இறை கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஜெயம் இன்னும் தாய் கிராம.